அக்டோபர் 2 பிற்பகல் 1:30 மணிக்கு விடுதலை 2 விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
என்ன மாப்பிள மோதிரத்தை குடத்துக்குள்ள போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சீக்கிரமா தேடுங்க.
அண்ணா சீக்கிரம்ண்ணே, அன்னைக்கு முன்னாடி நீ தான் அதை எடுக்கணும். தேடுன. அண்ணா சீக்கிரம் எடுண்ணே. அண்ணா எடுத்துருண்ணே.
அண்ணா சீக்கிரம் விடாதண்ணே, புடிண்ணே.
அண்ணா
சீக்கிரம் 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 எடு, சீக்கிரம் எடுமா.
பாப்பா ஜெயிச்சிட்டா.
சூப்பர்மா.
என்னம்மா உங்க அண்ணன் தான் கண்டிப்பா ஜெயிப்பாருன்னு, இப்ப என்னாச்சு?
எங்க அண்ணன் சூப்பர் ஸ்டார் மாதிரி, ஒரு வாட்டி தான் துண்டு தவறும். அடுத்த ஆட்டத்துல பாருங்க.
அதையும் பாத்துருவோம். எடுங்க அந்த அப்பளத்தை. வேற லெவல்மா.
என்னம்மா சூப்பர் ஸ்டாரு அடுத்த ஆட்டத்துல எல்லாத்தையும் எடுத்துருவாருன்னு ஒன்னையும் காணும்.
ஏங்க எங்க அண்ணன் சூப்பர் ஸ்டார் மாதிரி இல்ல, அது எம்ஜிஆர் மாதிரி. 2 அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் திருப்பி கொடுக்கும். மூணாவது ஆட்டத்துல பாருங்க யாரு ஜெயிக்கிறான்னு.
ரைட்டு, எடுங்க இந்த தேங்காய. சூப்பர் சூப்பர்மா, சூப்பர்.
அட போன, உனக்காக எம்ஜிஆர் ரஜினி பில்டப் கொடுத்தா நீ இப்படி ஈஸியா விட்டு கொடுத்துட்டியே.
என்னது விட்டு கொடுத்தாரா? என் தங்கச்சி ஜெயிச்சிருக்கா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க அண்ணன் தான் அண்ணி மேல உள்ள லவ்ல விட்டு கொடுத்துருக்கு.
ஆமா, நீங்க சொல்றதுதான் கரெக்ட். சரவணன் நிஜமாவே எனக்காக தான் விட்டு கொடுத்தாரு. கல்யாணம் பண்ண எந்த ஒரு பொண்ணுமே எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? தன்னை கட்டிக்கிட்டவரு தனக்காக விட்டு கொடுக்கற சின்ன சின்ன விஷயங்களை தான். அதைத்தான் சரவணனும் எனக்காகவே நான் சொல்லாமையே செஞ்சிருக்காரு. ரொம்ப thanks.